அனைவருக்கும் வணக்கம். இரண்டு நாட்களுக்கு முன்பாக தன் இருப்பை தான் ஒருவன் தமிழகத்தில் இருக்கிறேன் என்பதை காட்டுவதற்கு மீண்டும் ஒரு முறை மறுமலர்ச்சி திமுகவை, தலைவர் வைகோவை, கழகத்தின் முதன்மைச் செயலாளர் அண்ணன் duraivaiko அவர்களை வழக்கம் போல தனக்குரிய பாணியில் விமர்சனம் செய்து அதை ஒரு பத்திரிகைக்கு செய்தியாக கொடுத்திருக்கிறான் மணக்காவலை சம்பத் என்கின்ற Nanjilsambath. அதை கொடுப்பதற்கு முன்பாக அந்த வார்த்தை வியாபாரி, வாய் விபச்சாரி ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். மதிமுக என்கின்ற இயக்கம் இல்லை என்றால் சம்பத் என்கின்றவன் மணக்காவலை என்கின்ற ஊரோடு முடிந்து போயிருப்பார். குமரி மாவட்டத்தில், தென் தமிழகத்தில், ஒட்டுமொத்த தமிழகத்தில், இந்தியாவில் அரசியலில் சம்பத் யார் என்று மக்களுக்கு தெரியாமல் போயிருக்கும். அனைத்தையும் கொடுத்து அனாதையாக இருந்த உன்னை அரசியலுக்கு அறிமுகப்படுத்தி பொது வாழ்க்கையில் உனக்கென்று ஒரு முகவரியை பெற்றுத்தந்த இயக்கம் மறுமலர்ச்சி திமுக. பெற்றுத்தந்த தலைவனுடைய பெயர் vaiko. இன்றைக்கு நீ வந்து வைகோவே விமர்சனம் பண்ணுற, duraivaiko விமர்சனம் பண்ணுற, மதிமுக விமர்சனம் பண்ணுற, விமர்சனம் பண்ணிக்கிட்டு எங்கே எங்கே இருக்கிறாய்? உங்கள் வீட்டில் இருக்கிறீங்க நீங்கள். சம்பத் அவர்களே, உங்கள் வீட்டை கெட்டி தந்தது மறுமலர்ச்சி திமுக. மதிமுகவில் உள்ள ஒவ்வொரு தொண்டனும் தான் உழைத்த அந்த உழைத்த பணம், உங்களை மாதிரி நீ நீங்கள் சம்பாதிச்சிங்கல்ல அந்த மாதிரிப்பட்ட பணம் இல்லை, உழைத்த பணம். உழைத்த பணத்தில் வேர்வையில் ரத்தத்தை சிந்தி தந்த பணத்தை ஒட்டுமொத்தமாக சேமித்து அந்த சேமிப்பு பணத்தை உங்களிடம் கொடுத்து அப்படி கட்டிய வீடு உங்கள் வீடு. மறந்து விடாதீர்கள். ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் ஆக்கிரமிப்பு என்று உங்கள் வீடு இடிக்கப்பட்டது. உங்கள் வீடு எந்த பகுதியில் இடித்தது, நீங்கள் இப்போது கட்டிய வீடு எவ்வளவு பிரம்மாண்டமான வீடு என்பது குமரி மாவட்டத்தில் இருக்கின்ற மறுமலர்ச்சி திமுக காரனுக்கு தெரியும். ஆக சம்பத் அவர்கள் ஒன்றை தெளி தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். மதிமுகவை, தலைவர் வைகோவை விமர்சனம் செய்வதற்கு முன்பு மதிமுக காரன் கட்டி தந்த வீட்டை விட்டு வெளியே வந்துவிட்டு, வீட்டை இடித்து விட்டு அல்லது வீட்டை விற்றுவிட்டு அந்த பணத்தை மதிமுகவுக்கு திருப்பி கொடுத்து விட்டு நீ மதிமுகவை விமர்சனம் பண்ணியிருந்தால் சம்பத்துக்கு எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் வந்து சரி நியாயமாக நடந்துக்கிட்டீங்கன்னு சொல்லி உங்களை வந்து முடிவு பண்ணிடலாம். வீடு மட்டுமா, இன்னும் எண்ணற்ற உதவிகளை மதிமுகவால் பெற்றவர் நீ. பெற்றுவிட்டு காலம் கடந்த பின்பு கட்சியை விட்டு சென்று விட்டு பதினைந்து ஆண்டுகள் கழிந்தாச்சு. நீங்கள் கட்சியை விட்டு போய் பத்து பதினஞ்சு வருஷம் ஆயிட்டு அதுக்கப்புறமும் மதிமுகவை விமர்சனம் பண்ணி தான் உங்களுக்கு சோறு திங்கணுங்கிற கடுமையான நிலைமையில் சம்பத் அவர்கள் இருப்பது வேடிக்கையாக இருக்கிறது. அதுபோக நீங்கள் இப்போ பயணம் பண்ணிட்டு இருக்கீங்களா இனோவா கார், T N seventy five K thirty eight fifty two, T N எழுபத்தஞ்சு கே முப்பத்தெட்டு ஐம்பத்தி ரெண்டு. அந்த இனோவா காரை பெற்றுத்தந்த இயக்கம் மறுமலர்ச்சி திமுக. Nanjilsambath அதை மறந்துவிட்டு பேசக்கூடாது. இனோவா சம்பத்தின் பெயர் வாங்கினதற்கு பிறகு அதற்கு முன்பாகவே மதிமுகவின் சார்பாக உங்களுக்கு கார் தரப்பட்டது. அந்த ஆர்சி புக்கில் உங்கள் பேர் இருக்குது. அதிமுகவுக்கு நீங்கள் போனீங்க மதிமுகவிலிருந்து அம்மையார் ஜெயலலிதாவை சந்தித்து நீங்கள் இனோவா காரை பெற்றுக்கொண்டீர்கள். காரோட கீயை பெற்றுக்கிட்டீங்க. அந்த ஆர்சி புக்கோட பேர் என்ன தெரியுமா இருந்துச்சு? அன்றைக்கு அதிமுகவோட பொருளாளர் ஓ பன்னீர்செல்வத்துடைய பேர் இருந்துச்சு. மரியாதைக்குரிய ஓபிஎஸ் அவர்களுடைய பெயர் இருந்துச்சு. சம்பத் அவர்களே, வரலாறு தெரிந்து கொண்டு மதிமுகவை விமர்சனம் செய்ய வேண்டும். உங்களுக்கு அன்னைக்கு நாங்கள் மதிமுக சார்பாக கொடுத்த காரில் உங்கள் பேர் இருந்துச்சு. அதுதான் மக்கள் தலைவர் vaiko அவர்கள். அனைத்தையும் உங்களுக்கு கொடுத்து விட்டு இவ்வளவும் பண்ணதுக்கப்புறமும் நீங்கள் மதிமுகவை விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா காலப்போக்கில் கா காலப்போக்கில் அனாதையாகி விட்டீர்கள் சம்பத் அவர்களே. அரசியலிலிருந்து மட்டுமல்ல, தங்கள் சுய வாழ்க்கையிலிருந்து அனாதையாகி விட்டீர்கள். ஏதேதோ உங்களுக்கு பித்து பிடித்தது மாதிரி பைத்தியம் மாதிரி நீங்கள் வந்து மதிமுகவை விமர்சனம் செய்வதை பார்க்கும் பொழுது உள்ளபடியே வேடிக்கையாகவும் இருக்கிறது, ஒரு பக்கம் பாவமாகவும் இருக்கிறது. அந்த கார் நாங்கள் மதிமுக சார்பாக நீங்கள் வச்சுருக்கீங்களே உங்களோட இனோவா கார், அது நீங்கள் வாங்கிய கார் இல்லை. நீங்கள் வெளியில் அப்படி பேசிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பேச்சை இனிமேல் நீங்கள் பேசக்கூடாது, அதை மாற்றிக்கிடணும். இல்லைன்னா மா மா மாற்ற வைக்கக்கூடிய நிலைமைக்கு மதிமுகவினர் தள்ளப்படுவார்கள். அதை மறந்து விடாங்க. டிஎன் செவன்டி ஃபைவ் கே முப்பத்தி எட்டு ஐம்பத்தி ரெண்டு அந்த காரோட பொல்யூஷன் சர்டிஃபிகேட் கூட நீங்கள் இன்னும் கிளியர் பண்ணலை சம்பத் அவர்களே. நீங்கள் மதிமுகவை விமர்சனம் செய்வதா? யார் யாரெல்லாம் விமர்சனம் பண்ணணும்னு இப்போ ஒரு அறிவுரை வேண்டாமா? ஒரு அடிப்படை முகாந்திரம் வேண்டாமா? எதுக்காக விமர்சனம் பண்ணுறோம்? மதிமுக கட்சிக்குள்ளே என்ன நடக்குதுன்னே உங்களுக்கு தெரியாது. இயக்கம் நீங்கள் போனதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய வளர்ச்சி பெற்றிருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் அண்ணன் duraivaiko வந்ததற்கு பிறகு இயக்கத்தினுடைய பாய்ச்சல் எந்த மாதிரி இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. எத்தனையோ மூத்த நிர்வாகிகளை வைத்து கழகத்தில் மீண்டும் இணைவதற்கு நீங்கள் நான் வருகிறேன் என்ற பொழுது மூத்த நிர்வாகிகள் உங்களுக்கு சம்மதம் தெரிவிக்காத காரணத்தினால் நீங்கள் மதிமுகவில் இணையவில்லை சம்பத் அவர்களே. நாங்கள் யாரும் உங்களை அழைக்கலை. நீங்கள் வாரேன்னு சொன்னீங்க, உங்களை நாங்கள் ஏற்றுக்கிடலை. நீங்களாம் வேண்டாம், கட்சி நல்லா இருக்குன்னு சொல்லி உங்களை நாங்கள் விட்டுட்டோம். அதனால் தொடர்ச்சியாக நீங்கள் இதுக்கு மேலே நீங்கள் விமர்சனம் பண்ணுவீங்கன்னா அந்த விமர்சனத்துக்கு உங்களுடைய பாணியில் பதிலடி கொடுக்கப்படும். vaiko வெட்டி வீசி எறிகின்ற நகத்திற்கு ஈடு இல்லாத சம்பத் போன்ற சர்வ சம்பத் போன்ற குழப்பவாதிகள், சுயநலவாதிகள் எல்லாம் மதிமுக விமர்சனம் பண்ணுடைய அளவுக்கு மதிமுக ஒன்றும் தரம் தாழ்ந்து போயிடலை. அது இன்னும் ஒரு மெருகூட்டக்கூடிய விதமாக முப்பது வருஷம் கழிச்சு இன்னும் முப்பது வருஷம் சம்பத்தவர்களை நீங்கள் நினைத்தாலும் மதிமுக அழியாது. அது வந்து எச்சரிக்கை என்று நீங்கள் நினைத்தால் எச்சரிக்கை, இல்லை உண்மை என்று நினைத்தால் உண்மை. அது நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கிட்டுங்க. மதிமுகவை ஒரு சம்பத்து இல்லை, நூறு சம்பத்து வந்தாலும் மதிமுக அழியாது. மதிமுகவை எவனாலும் அழிக்கவும் முடியாது. நன்றி, வணக்கம்.